ஆதிரா ஜங்ஷனில் வயிற்றில் உள்ள புண் மற்றும் வயிற்று உபாதைகளை போக்க வெந்தய கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு ஒரு டம்ளரில் மாவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதில் பாதி டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் நான் சொல்கிற அளவை 150 கிராம், 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி 2 முறை நல்லா களைஞ்சி கழுவிட்டு இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போது 4-5 பல்லு பூண்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மேலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். பொதுவாக அரிசி நம்ம சாப்பாடு வேக வைக்கிறதுக்கு குக்கரில் 2.5 மடங்கு தண்ணி ஊற்றுவோம். இப்போது இந்த அரிசியை நல்லா குழைய வேக வைக்கிறதுக்காக ஒரு 5 மடங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கரில் இருக்கிற அந்த அரிசி நல்லா கொதித்து வரவும் மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 4 விசில் விட்டு திறந்திங்கன்னா உங்களுக்கு அரிசி, வெந்தயம், பருப்பு எல்லாமே நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கும். இதை இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நான் 200 கிராம் அளவுக்கு பாகு வெல்லம், நல்லா இனிப்பாக இருக்கிற வெல்லத்தை அந்த சூடான சாதத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறினீங்கனாலே சூட்டில் நல்லா மேக்ஸிமம் உங்களுக்கு வெல்லம் உருகிரும். அடுத்ததாக நாம் கஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணி ஒரு 3 அல்லது 4 டம்ளர் அளவுக்கு இந்த குழைய வேக வச்ச சாதத்தில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு தண்ணி சூடாக இருக்கிறனால கட்டிகள் எதுவும் பிடிக்காது. இப்போ அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. லேசாக ஒரு கொதி வரவும் 1.5 கை அளவுக்கு நான் தேங்காய் பூ நல்லா துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பூவை அதில் தூவிட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு தேங்காய் பூ சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்காமல் ஒரே ஒரு கொதி வரவும் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நம்மளோட வெந்தய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாங்க. வயிற்று பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இது நல்ல சத்தான கஞ்சும் கூட.
இந்த
ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.